தைரியமான ஆளா இருந்தா சீமானை சொல்றேன், சொடக்கு போட்டு சொல்றேன், சீமான் வெளியிடுங்க. ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்து வந்த பிறகு அவருடைய போக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறீங்களா, நீங்க புரிஞ்சுக்குவீங்க. வெளிப்படையா கொஞ்ச நாள் வரும். பெரும்பான்மை மக்களை கவரக்கூடிய எந்த நடவடிக்கையும் இவர் எடுத்ததில்லை. நிர்வாக திறன் சுழியம். அதிகாரம் ஒன்றே வந்து வலிமையானது, அதை அடைத்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்று அம்பேத்கர் அவர்கள் சொல்வது போல நாங்கள் அதிகாரத்தை நோக்கிய பயணத்தில் வந்து நாங்கள் தெளிவாக இருக்கோம். அதிகாரம் மட்டுமே நம்ம தமிழர் இன விடுதலைக்கான முதல் கட்டமான தீர்வு. ஆகவே அதிகாரத்தை பெற வேண்டும் என்பதுதான். நாங்கள் இதற்கு முன்னாடி நாங்கள் இருந்த கட்சி நாம் தமிழர் கட்சி, அதுவும் அதே போலதான் அதிகாரத்தை வெல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் செயல்படுகிறது. ஆனால் அந்த அதிகாரத்தை வெல்ல முடியுமா அதனால் அப்படிங்கிறது அங்கே கேள்வி ஆயிடுச்சு. அங்கே அதிகாரத்தை வெல்லவே முடியாது, அதன் தலைமை அதை நோக்கி பயணிக்கலை, அதுக்கு ஒரு வேறொரு மறைமுகமான திட்டம் இருக்கு, அந்த திட்டத்தை நோக்கி பயணிக்குது. ஆகவே இது வாய்ப்பே கிடையாது. இனிமேல் குறைந்தபட்சமாக இப்ப எங்களுடைய தலைமையில், நாங்கள் இங்கே அமர்ந்திருக்கிற எங்களுடைய தலைமையில் நாங்கள் ஒரு கட்சியை கட்டி நாங்கள் ஒரு அதிகாரத்தை நோக்கி நாங்கள் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சோம்னா அது சாத்தியமாகுமா என்பது ஒரு கேள்விக்குறி. நிர்வாகத்திறன் சுத்தமாக இல்லைங்க. ஒரு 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 அரசியல் கட்சி, அதாவது பெரும்பான்மை மக்களின் மனங்களை வென்று அவருடைய நம்பிக்கையை பெற்று அவருடைய அது பிறகு அதனுடைய வாக்கை பெற்று தான் ஒரு கட்சி அரசமைக்க முடியும். இங்கே இதுதான் வந்து இயல்பு நிலை. அந்த அந்த பெரும்பான்மை மக்களை கவரக்கூடிய எந்த நடவடிக்கையும் இவர் எடுத்ததில்லை. தேர்தல் காலங்களில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா தேர்தல் சரியாக தேர்தல் வந்து 10 நாள் இருக்குன்னா 10 நாளைக்கு முன்னாடி என்னத்தையாவது பேசி தான் வந்து ஒரு விவாத பொருளாகணும், தமிழ்நாட்டில் தன்னை எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கணும், அது நெகட்டிவாக இருந்தாலும் பாசிட்டிவாக இருந்தாலும் என்னை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கணும்னு அவருக்கு ஒரு மன நோய். அதனால என்ன பண்றாரு அவர் ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா அந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் முன்னோக்கி போகிற நாம் தமிழர் பின்னோக்கி இழுத்து விட்டுருவார். நீங்கள் அது எல்லா தேர்தலையும் சொல்லலாம். கடந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் அருந்ததியை பற்றி அங்கே போய் பேச வேண்டிய அவசியமே இல்லை பேசினார். அதே போல இன்றைக்கு பெரியார் எடுத்து வந்து பேசி எப்பயுமே வந்து ஒரு போய் இப்படி மேலே ஏறிட்டு இருக்கும், கீழே பிடிச்சி இழுத்து விட்டுருவாரு. அது வேற யாரும் இல்லை, அவரே தான். நிர்வாகத்திறன்கிறது அவர்கிட்ட வந்து துளியளவும் கிடையாது. நல்ல பேச்சாளர், தமிழ் தேசிய கருத்துக்களை ஓரளவு இந்த மண்ணில் விதைத்ததில் அவருடைய பங்கு முக்கியமானது, அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நிர்வாகத்திறன் சுழியம். நான் பக்கத்துல இருந்து பார்க்குறேன். இந்நேரம் 20-25 விழுக்காடை தாண்டி வந்திருக்க வேண்டிய கட்சின்னு நான் சொல்றேன். இந்த 8 விழுக்காடுங்கிறத ரொம்ப கீழான தோல்வின்னு நான் சொல்றேன். 8 விழுக்காடுங்கிறத நீங்க வெற்றியா பாக்குறீங்க, என்னுடைய பார்வையில் நான் தோல்வின்னு சொல்றேன். அப்படி வளர்ந்திருக்க வேண்டிய கட்சி இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் இருக்கிற உறவுகள்ல வந்து 3 மடங்கு 4 மடங்கு வெளியில போயிட்டாங்க. அதுக்கு யார் பொறுப்பு? யாராவது கூப்பிட்டு வச்சு நீங்க பேச, இது வரைக்குமா நீங்க எவ்வளவு பேர் எவ்வளோ பேர் நீங்கள் பத்திரிகை ஊடகங்களை சந்திச்சிருக்காங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாருமே பார்க்குறாங்க, இது தனி ஆளாக ஒற்றையாளாக கத்தி கத்தி 8% வாங்கிட்டாரு, அங்கீகாரம் பெற்றாரு. இது வந்து தோல்வி. ஒற்றையாளாக வந்து அவர் கத்தலை, அதுக்கு பின்னாடி 1 லட்சம் பல லட்சம் தம்பிகளுடைய உழைப்பு இருக்கு, பொருளாதாரம் இருக்கு, சொந்த வாழ்க்கை இருக்கு. பொண்டாட்டியை பறி கொடுத்தவர் இருக்கான், புள்ள குட்டியில பறி கொடுத்தவர் இருக்கான். கட்சி கட்சி கட்சியோட காசை தூக்கிட்டு வந்து போராட்டத்துக்கு வந்துட்டு போகும்போது பொண்டாட்டிக்கு தற்கொலை பண்ணி செத்த எத்தனை தம்பிமார்கள் இருக்காங்க தெரியுமா? ஒற்றையாள கிடையாது, இத்தனை லட்சம் பேர் வந்து உழைப்புல உருவான அந்த கட்சி. ஆனா அந்த உழைப்பை, அந்த பொருளாதாரத்தை, அவங்க செலவழிச்ச பொருளாதாரத்தை உருப்படி ஆக்கி நேரம் வர அவர் அதிகாரத்தை நோக்கி அவர் வந்திருந்தாருன்னா நாங்க காலடியில் கடந்திருப்போம் அவர்கிட்ட.
சீமானோட தனிப்பட்ட விஷயங்களுக்காக நீங்க விலகுறேன்னு சொல்றீங்க. விலகி போறவங்களோட தனிப்பட்ட விஷயங்களை வெளியில சொன்னா அவங்களுக்கு தான் அசிங்கம். அதனாலதான் வெளியே சொல்ல மாட்டேங்கிறோம்னு அவங்க தரப்புல சொல்றாங்க.
இல்ல வெளியிட சொல்லுங்களேன், வெளியிட சொல்லுங்க. அந்த அசிங்கத்தை நாங்க சந்திக்க தயாரா இருக்கோம். வெளியிட சொல்லுங்களேன். அவரை தைரியமான ஆளா இருந்தா சீமானை சொல்றேன், சொடக்கு போட்டு சொல்றேன், சீமான் வெளியிடுங்க, நாங்க வெளியிடுறோம், பாத்துக்குவோம்.
இப்ப சீமான் அவர்களை பின்புலத்துல யார் இருக்கா? யாராவது இயக்குறாங்களா அவரை?
நீங்க தான் பாக்குறீங்களே, சமீபத்தில் பாக்குறீங்களே, நீங்க வந்து அவருடைய எல்லா இப்போ சமீபத்தில் பாக்குறீங்க, ஐயா ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்து வந்த பிறகு அவருடைய போக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறீங்களே, நீங்க புரிஞ்சுக்குவீங்க.
அவர் பின்னாடி பணம்
வெளிப்படையாக கொஞ்ச நாள் வரும், நம்ம யூகங்களா நம்ம எதுவும் பேச முடியாது, ஆதாரப்பூர்வமாக பேசணும் எதா இருந்தாலும்.
சார், இப்ப தமிழக.
ஆனால் அவருடைய செயல்பாடுகளை வச்சு சொல்லுங்க. நீங்க ஒரு எச் ராஜா என்ற ஒரு பிஜேபி, ஒரு RSS கார ஒருத்தரை பேரறிஞர்னு சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் வந்தது என்ற கேள்வியை உங்களுக்கு வைக்கிறேன். என்ன, அதை மட்டும் சிந்திச்சு பாருங்க. எதுக்கு அவசியம் இருக்கு பேரறிஞர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இன்றைக்கு பாண்டே அவர்களை 20 மடங்கு உங்க வந்து அறிவாளி அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு எங்கு வந்தது அப்படிங்கிற இந்த கேள்வியை மட்டும் நான் விடுறேன். நீங்க அதுல பதில நீங்க வந்து கண்டுபிடிச்சிக்கணும்.